Sivan சன்னதியில் மாமிசத்தை வைத்த நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட முயன்ற இந்து அமைப்புகளுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. குற்றவாளிகள் யார் என கண்டறிந்தும் நடவடிக்கை எடுக்க முடியாமல் ஹைதராபாத் போலீசார் விழி பிதுங்கி நிற்கும் நிலையை விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்ற பழமொழியை மெய்ப்பிக்கும் ஒரு சம்பவம் ஹைதராபாத்தில் அரங்கேறியுள்ளது. தப்சபுத்ரா காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் பிரசித்தி பெற்ற ஜிரா அனுமன் கோவில் ஒன்று உள்ளது. ராமர், விநாயகர், சிவன் என அனைவருக்கும் தனித்தனியே சன்னதி உள்ள இக்கோவிலில் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கின்றனர். இந்நிலையில் அதிகாலையில் வழக்கம்போல் சிவன் சன்னதியில் பூஜை செய்ய வந்த அர்ச்சகருக்கு அங்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. சிவன் கோவில் உள்ள பகுதியில் மாமிச கடை வைப்பதற்கே அனைவரும் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் அங்கு சிவலிங்கத்தின் அருகே இறைச்சி துண்டுகள் இருப்பதைக் கண்டு அர்ச்சகருக்கு ஒரு நிமிடம் மூச்சே நின்று போனது போல ஆனது. இந்த விவகாரம் காட்டுத்தீ போல் ஊர் முழுக்க பரவிய நிலையில் விஷயம் காவல் நிலையம் வரை சென்றது. உள்ளூர் மீடியாக்கள் குவிந்ததால் விவகாரம் பெரிதானது. பொதுமக்கள் நூற்றுக்கணக்கானோர் கோவில் முன்பு திரண்டனர். இடத்திற்கு விரைந்த காவல்துறை சிவலிங்கம் அருகே கிடந்த மாமிச துண்டை மீட்டு ஆய்வு செய்தபோது அது ஆட்டிறைச்சி என கண்டுபிடித்தனர். சிவன் மீது ஆட்டிறைச்சியை வீசப்பட்டதாக கேள்விப்பட்ட சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த இந்து அமைப்பினர் உடனடியாக கோவில் நோக்கி படையெடுத்தனர். நிலைமை கட்டுப்பாட்டை மீறுவதை உணர்ந்த காவல்துறை 4 தனிப்படைகள் அமைத்து குற்றவாளியை தீவிரமாக தேடி வந்தனர். எங்கு மதக்கலவரமாக இது மாறிவிடுமோ என அஞ்சிய காவல்துறை விசாரணையை தீவிரப்படுத்தி அப்பகுதியில் சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் சுற்றித் திரிந்த மக்களிடம் தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போதுதான் கோவில் அருகாமையில் உள்ள கடையில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில்தான் யாரும் நம்ப முடியாத ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. எங்கோ கடையில் வீசிய ஆட்டிறைச்சியை எடுத்து வந்த தெருநாய் ஒன்று அதனை சாலையில் வீசிடவே, அடடா நமக்கு இரவு உணவு கிடைத்துவிட்டதாக எண்ணிய பூனை அதனை தனது வாயால் கவ்விக்கொண்டு கோவிலுக்குள் புகுந்தது தெரிய வந்தது. இறைச்சி துண்டை கவ்விக்கொண்டு சென்ற பூனை அதனை உண்ணாமல் சிவலிங்கம் அருகே அப்படியே போட்டு சென்றது உறுதியானது. கருவறையில் இறைச்சி துண்டு கிடந்த விவகாரத்தால் ஊரே ரெண்டாக போகவிருந்த நிலையில் இது பூனையின் வேலைதான் என தெரிந்தவுடன் அது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை காவல்துறையினர் உடனடியாக வெளியிட்டனர்.
கோவில் கருவறையில் இறைச்சியை வீசிய விவகாரத்தை மிகப்பெரிய பிரச்சனையாக எழுப்பி அரசியல் லாபம் காண்பதற்கு காத்திருந்த சில அமைப்பினர் பூனைதான் இந்த சேட்டை செய்தது என தெரிய வந்ததால் பெரும் ஏமாற்றம் அடைந்தனர். குற்றவாளியை தேடி இரவு பகலாக அலைந்து வந்த காவல்துறையினர் பூனைக்குட்டிதான் குற்றவாளி என்பதை கண்டுபிடித்த பிறகும் நடவடிக்கை எடுக்க முடியாமல் நொந்து கொண்டனர்.